மாமி, என்னை ஏன் தான் ஆண்டவன் இவ்வளோ அழகா படைச்சானோ?
ஏன்பா கண்ணாடிய பார்த்து மயங்கி விழுந்துட்டியா?
போங்க மாமி, என் அழகுக்கு இந்த உலகத்துல மேட்சே கிடைக்கல. கல்யாண மாலை ப்ரோக்ராம் எனக்கு மாப்பிள்ளை கண்டுபிடிக்க முடியாம நிறுத்திட்டாங்க தெரியுமா?
எனக்கும் அந்த காலத்துல அப்படித்தான். அதை விடு, பழைய கதை. சரி இந்தா கார்த்திகை விளக்கு கேட்டியே.
யார் யா நீ? கையில பழம், கழுத்துல ருத்ராட்சம், பார்க்க அந்த காலத்து அசோகம் மாதிரி இருக்க.
நான் தான் Bootham. நீங்கள் விளக்கை துடைத்து என்னை அழைத்தீர்கள்.
You mean phantom? Bootham?
Well, call me Boo, please.
சரி பூ, இந்த அழகுக்கேத்த அழகன் இல்ல இல்ல Perazhagan தேடி கூட்டிட்டு வா பார்க்கலாம்.
Abitha, நீங்க கேட்ட பேரழகனை கூட்டிட்டு வந்திருக்கேன். எதுக்கும் அழகனையும் ஹைஜாக் பண்ண பார்த்தேன், ஆனா அவர் கேரளா ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு.
முன்னழகில் எம்ஜிஆர், பின்னழகில் Kamal Haasan, 6 அடி ஆம்பளன அமிதாப் பச்சனடி. உன்னுடைய கைகளுக்கு ஊன்றுகோலா நான் இருப்பேன், மதுரை வீரன் தம்பி நானு மச்ச காலடி. பாவாடை சட்டை போட்ட பச்சை கிளி பூ போல பொத்தி ஒன்ன பாப்பேண்டி. வேறென்ன என்ன பத்தி சொல்ல நான் சராசரி ஆளும் இல்ல.
எனக்கு கல்யாண கலை வந்து அழகு கூட்டிடுச்சு. முதல்ல பொண்ணை பார்த்து டிசைட் பண்ணுமில்ல, எனக்கு பொண்ணை பிடிக்கணும், அதுக்கப்புறம் தானே ஒரு வாரம் லீவ், அதுக்கப்புறம் கல்யாணம் இல்ல. ஆமா, உனக்கு புரோக்கர் கமிஷன் கிடைக்கணுங்கிறக்காக எனக்கு ஏதோ ஒரு பொண்ணை தலையில கட்டி வைக்க பார்க்கல. Good morning cutie குரா, secret of my beauty. குளிச்சு முடிச்ச ஈரத்தோட பவுடர் படத்தா அப்படியே ஒட்டும், அழகு கூடும். மிச்ச பசங்களை கம்பேர் பண்ணும்போது முதுகுல ஒரு மசில் அதிகம், அவ்வளவுதானே.
பெரிய அர்னால்டு ப்ரூஸ்லின்னு நினைப்பு மனசுல. இவன் Perazhagan இல்ல, கூன் அழுக்கன்.
அது எக்ஸசைஸ் பண்ணும் போது ஒரு மசில் கூடி போச்சுன்னு சொல்றல.
முதல்ல அவனை வெளில போக சொல்லு. ஸ்பீக்கிங் ஆஃப் ப்ரூஸ்லி, அவன மாதிரி ஒரு ஆள் பாரேன் பூ. ஆனா ஒண்ணு, சப்ப மூக்கா வேண்டாம், நம்ம ஒரு ப்ரூஸ்லியா தான் வேணும்.
அபி, நீங்க ஆசைப்பட்ட இந்திய ப்ரூஸ்லி.
சுட்டும் விழிச்சுடரே சுட்டும் விழிச்சுடரே, என் உலகம் உன்னை சுற்றுதே. சட்டை பையில் உன் படம் தொட்டு தொட்டு உரச என் இதயம் பற்றி கொள்ளுதே.
பப்பு கம் here. நீங்க உங்க பொண்ணை ரொம்ப சாதுவா வளர்த்துட்டீங்க. ஒரு தற்காப்பு கலை தெரிய வேணா. சிட்டி எவ்வளவு கெட்டு போய் கிடக்கு.
என்ன மாஸ்டர்?
நீ வா செல்லம். You know heart of compact.
அது எங்க விக்குது?
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல. கத்து தர்றேன். அந்த வெப்பன்ஸ் எடு. நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்ன அட்டாக் பண்ணுங்க. அதை எப்படி தடுக்கிறீங்கிற மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ரெடி? நோட செல்லம்.
இவன் ப்ரூஸ்லி இல்ல, செத்த எலி. ஆளை பாரு, திருவிழால தொலைஞ்ச தேவாங்கு மாதிரி இருக்கான். தலையில கொண்ட, கையில ஊசின வடை, பார்த்தாலே ஒரு கிக்கு விடணும் போல இருக்கு. பார்க்கும்போது இந்த மாதிரி நொந்து நூலா போன ஆளெல்லாம் பார்க்காத பூ. மேன்லியா தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு ஹைட்டா, ஆனா பயபக்தியா. உன் திறமைக்கு இது ஒரு சவால். பாப்போம் நீ என்ன பண்றேன்னு.
கல்ல கண்டாலும் சாமி, கை கால் இல்லைனாலும் சாமி, பேசினாலும் சாமி, பேசாம இருந்தாலும் சாமி. காணே பகவான் ஏண்டா சாமி? ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதः தத்வா தேகம் புனர்ஜன்ம சத்ய பிரபாவம் திவ்ய பிரகாசம் மந்திரஸ்வரூபம் நிஷ்கலங்கோஹம் நிஜபூர்ண போதகம் பிரத்யகாத்மாஹம் நித்ய பிரம்மோஹம் சத்யத் பிரமாணம் மூல பிரமேயம் அயம் பிரம்மாஸ்மி அகம் பிரம்மாஸ்மி.
பூ, உன் கூட காட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க.
நீங்க கேட்ட எல்லா குணமும் இவர்கிட்ட தானே இருக்கு.
ஆமா ஆமா, கேட்காததும் நிறைய இருக்கு. இவர் வரத்துக்கு ஒரு மைல் முன்னாடியே இவரோட ஸ்மெல் ஆளை காலி பண்ணிடும். ஜில்லட் ஃபேக்டரிய ஒரு 50 பார்பர் ஃபுல் டைம் வேலை பார்த்தாலும் இன்னும் 10 வருஷத்துக்கு ஷேவ் பண்ணலாம். என் அழகுக்கு இப்படி ஆள் பாப்பா பூ. கோலிவுட்ல super star, supreme star, ultimate ஸ்டார்னு எவ்வளோ ஸ்டார் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டாரை பாரு பூ. இப்படி பார்த்தா விஜய் டிவி நம்ம வீட்டு கல்யாணத்துல நான் வருவேன்.
சுப்ரீம் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் எல்லாம் இவருக்கு முன்னாடி ஜுஜுபி.
Hello everybody! Twinkle twinkle little star, happy birthday Power Star. அட்ரமாவே.
Stop it! Stupid! It is not my death day. It is my birthday.
Ladies and gentleman, என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா? நான் ஒரு பஞ்ச் டைலாக் சொல்றேன், கேக்குறீங்களா?
கேட்கலன்னா விடவா போறீங்க?
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்தோன்னே பிடிக்கும். ஆனா அந்த பவரை பார்க்காமே பிடிக்கும்டா.
இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா உனக்கு பைத்தியம் தாண்டா பிடிக்கும். போடா.
இவ்வளோ பெரிய ஸ்டாரை ரிஜெக்ட் பண்ணிட்டீங்களே. இவர் கால் ஷீட் கிடைக்க கோடம்பாக்கம், புழல் ஜெயில்னு எவ்வளோ அலைஞ்சேன் தெரியுமா?
இவனுக்கு நீ இவ்வளோ அலைஞ்சிருக்கவே வேண்டாம் பூ. நீ ஆளை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நான் ஔவையார் ஆயிடுவேன் போல. ஸ்டார்ஸே வேணாண்டா சாமி. கொஞ்சம் ஹேண்ட்ஸமா ஒரு நல்ல குடும்பத்து பையனா பாரு. இந்த வாட்டியாவது சொதப்பாத பூ.
அபி, இங்க பாரு, family person.
Hi, I'm Krishnan. நான் இதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளோ அழகு. இங்கே எவனும் இவ்வளோ அழகா பார்த்துருக்க மாட்டாங்க. And I'm in love with you.
அது எப்படி பார்த்தோன்னே லவ் வரும்? புரியல எனக்கு. You just attracted. அப்ப இது லஸ்ட் தானே? அப்பா should be convinced.
Yeah. இதுக்கு தான் டீசெண்டாகவே இருக்கக்கூடாதுல்ல. But I'm in love with you completely. இனி வாழ போகிற வாழ்க்கை பூரா நான் உன் கூட தான் இருக்கணும். Sorry, what do I do?
என்னது இது? கூட பிறந்தவங்க இருக்கிற ஆளா பாருனா கூடவே பிறந்த ஆளை பாக்குற? இது என்ன இலவச இணைப்பா? பூ, நீ யோசிக்கவே மாட்டியா?
இதுக்கு மேலே தமிழ்நாட்டில் ஆளே இல்லை. எல்லாரும் ஒன்று சாமியாராக போயிடுறாங்க, இல்லாட்டி சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடுறாங்க. பக்கத்து ஸ்டேட்டில் 2 ப்ரொஃபைல் ரெடியாக இருக்கு. இத்தாரட்டுமா?
ഓമനേ, എന്റെ ഓമനക്കുട്ടി, കുറച്ചു വരണോ?
ആരാ നിങ്ങള്?
കണ്ടിട്ടല്ലേ, ഞാൻ കൃഷ്ണൻ നായരാക്കും.
ഓ, കൃഷ്ണനോ? എന്താ ഇത് കോലം?
കോലമല്ല ഓമനെ, കോലമല്ല. ഈ ജീവിതത്തിലെ പ്രേമം ഫെയിലിയറാനവൻ ദാടി വളർത്തു. പക്ഷേ ഈ കൃഷ്ണൻ നായർ കുറച്ച് ഡിഫറൻ്റ് ആക്കും. ഞാൻ ആ പ്രേമം സക്സസ് ആകാൻ വേണ്ടി ബാഡി വളർത്തു, മണ്ട വളർത്തു, മണ്ട മേലെ ഒരു കൊണ്ട വളർത്തു. കണ്ടോ? ആ ഓ, എന്താ ചിരി? ചിരി നിർത്തണം, പുഞ്ചിരി നിർത്തണം കുട്ടി. ഈ ലോകത്തിലെ ഒരു ആണ് ഒരു പെണ്ണുമേലെ കൊണ്ട പ്രേമத்துக்காக ജാതി മാറി, മതം മാറി. പക്ഷേ ഞാൻ ഓമനെ, ഞാൻ സ്റ്റേറ്റേ മാറി. മനസ്സിലായില്ലല്ലേ? ഇനി എന്റെ മദർ ടങ് മലയാളം, എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള, എന്റെ ചീഫ് മിനിസ്റ്റർ EK Nayanar, എന്റെ ബീഡി മലബാർ ബീഡി, എന്റെ നാദം ചണ്ടൈ, എന്റെ നടനം കഥകളി. തക്കിട്ട തക്ക തിമി തക്കിട്ട തക്ക തിമി, മലയാള ഭഗവതി, മലയാള ഭഗവതി.
നിർത്തണോ നിർത്തണോ നിർത്തൂ.
എന്റെ അമ്മേ.
കൃഷ്ണ, പേസാമ പോയിക്കോ.
ഓ, ഞാൻ പോണോ? ഇത് നല്ല തമാശ കുട്ടി. നിന്നെ പ്രേമിക്കാൻ വേണ്ടി ഞാൻ ഒരുപാട് ത്യാഗം ചെയ്തറിയോ? ഇതെന്റെ കേരള അമ്മ ചീമാ തമ്പുരാട്ടി. അച്ഛ പറഞ്ഞോടു പറഞ്ഞോടു.
ആഹാ, അമ്മേ, കേരള ഞരമ്പടി അറിയുമോ? നന്നായിട്ടറിയുമോ? കുറച്ച് കുറച്ച് അറിയും.
കണ്ടോ?
பூ, இந்த ஆள் மண்டை வச்சு கொண்டை வச்சு, ஆனா மூளை காணா போச்சு. என்ன ஆளு பிடிச்ச நீ?
இவர் வெறும் காமெடி பீஸ் தான். அடுத்து வர்ற ஆளு காமெடி பண்ணாலும் படா ஹீரோ. அவருக்கு நுவ்வே காவாலி.
ఎంతో చిన్నది జీవితం, ఇంత చిన్నది యౌవనం, అనుభవించరా జీవితం జీవితం జీవితం.
BSc, MSc, PhD biology. Bold అంత డిగ్రీస్ இருக்குது. நீ என்ன டெரிஃபிக் சயின்டிஸ்டா இல்ல சயின்டிபிக் டெரரிஸ்டா? தஞ்சாவூர் அண்ணா தமிழன்.
Boo, what's happening? He's really old.
Wait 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 wait. இந்தியால லார்ஜஸ்ட் ஸ்போக்கன் லாங்குவேஜ் ஹிந்தி. அதுக்கப்புறம் எந்த பாஷை தெரியுமா? தெலுங்கு. மூணாவது தான் தமிழ். நான் தெலுங்கு. டெபுடேஷன்ல தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் கத்திக்கிட்டு இவ்வளவு நல்லா பேசுறேன். ஆனா நீ தஞ்சாவூர் இங்கிலீஷ்ல தான் பேசுற, பின்ன அப்படியே தமிழ் வாழும்.
കണ്ടോ?
இவர் ஹீரோன்னு சொன்ன, ஆனா எந்த காலத்து ஹீரோ? இன்னும் என்டிஆர் டயலாக் பேசிட்டு இருக்காரு. பொண்ணு இவருக்கா இல்லை இவர் பையனுக்கா? நாக்கு ஈ Balram Naidu ஒத்து ஒத்து ஒத்து.
அபி, இந்த பூலோகத்துல உங்களுக்கு ஆளே இல்லை, இங்கே தான் தேடணுமா?
Not a bad idea. இரண்டாம் உலகம் நல்லா இல்லையாம், அதனால ஹாலிவுட் ஸ்டைல்ல பாண்டாரா போய் தேடினா என்ன?
இனிமே எப்போதுமே என்ன ஆனாலும் உன் கூடயே தான் இருப்பேன். சரியா? I love you.
Avatar லாம் சினிமால பார்க்கத்தான் நல்லா இருக்கு, நேர பார்த்தா உஜாலா போட்ட பொமரேனியன் நாய் மாதிரி நாரி போயிருக்கு. இன்னைக்கே ஒரு முடிவு கட்டுறேன், எல்லாரையும் வர சொல்லு பூ, யாரையாவது டிசைட் பண்ணலாம். ஒரு பொண்ணுக்கு அழகு, அறிவு, பணம், குணம், அன்பு இருக்கிற ஆணை விட அவ என்ன சொன்னாலும் கேட்கிற அடிமை தான் வேணும். பூ, நீ தான் என் சாய்ஸ்.
நான் உங்கள் அடிமை, நான் உங்கள் அடிமை, நான் உங்கள் அடிமை.
கல்யாண சமையல் சாதம், கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
அந்தார பஜ்ஜி அங்கே, துந்தார சொஜ்ஜி இங்கே. அந்தார பஜ்ஜி அங்கே, துந்தார சொஜ்ஜி இங்கே. சந்தோஷம் மீறி பொங்க இதுவே எனக்கு திங்க. கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். <laughs>